ஹலோ கைஸ், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா, இல்லை ஸ்டூடெண்ட் கேட்டகரியா, இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, அல்லது ஜிம் போக உங்களுக்கு நேரம் இல்லையா? அப்போது நீங்கள் இந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்சை ஃபாலோ பண்ண ரெடியா? ஏன் இவர்கள் சுவரோடு சுவராக ஒட்டி இருக்கிறார்கள்? ஏன் இவங்களுக்கு உட்கார்வதற்கு சேர் இல்லையா? அப்படி இல்லைங்க, மனிதர்களுக்கும் வீட்டில் உள்ள சுவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
What?
நிச்சயமாக இந்த ஒரு சுமால், அதாவது இந்த ஒரு எளிய பயிற்சியை நீங்கள் செய்வதால் உங்களுக்கு நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னால் உங்களால் அக்செப்ட் பண்ண முடியுதா? என்னங்க நம்ப முடியலையா? அப்போ உடனே இந்த வால் சிட்ஸ் எக்ஸசைஸை பண்ணி தான் பாருங்களேன். அட கொஞ்சம் பண்ணி தான் பாருங்களேங்க. நாற்பது வயசுக்கு மேற்பட்டு உங்களுக்கு உடலில் எந்த ஒரு வியாதிகளும் எந்த ஒரு வலியும் எந்த ஒரு பெயினும் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வால் சிட்ஸ் என்பது ஒரு ஸ்டாட்டிக் எக்ஸசைஸ் ஆகும். அதாவது எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் ஒரு பொசிஷனில் நம்ம பாடியை நாமளே ஸ்ட்ரென்த் ஆக்குவது தாங்க. நம்ம கால் தசைகள், தொடைப்பகுதி தசைகள், இடுப்பு பகுதி தசைகள் அண்டு உடல் மேல் பகுதி இவை அனைத்திற்கும் ஸ்டாமினாவும் ஸ்டெபிலிட்டியும் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பயிற்சி தான் இந்த wall sits. Number one, leg strength. Wall sits அல்லது வால் ஸ்குவாட்ஸ் என்று அழைக்கப்படுகிறது இந்த ஒரு எளிமையான பயிற்சி. வீட்டில் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள சுவரை போதுமானதுங்க. இது எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா தொடை, பட்டக்ஸ், தொடை எலும்புகள். இதை செய்வதால் தொடை பகுதியில் உள்ள கொழுப்புகள் எரிக்கப்படுகிறது அண்டு ஒரு ஃபிட்டான ஷேப்பு கிடைக்கிறதுங்க உங்களுக்கு. வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இதோடு உடலில் சகிப்புத்தன்மையும் வலிமையையும் வளர்க்க உதவுகிறது. இதை தொடர்ந்து செய்து வருவதால் வாக்கிங் போகும்போதும் படிக்கட்டு ஏறும்போதும் அல்லது பாத்ரூமில் நீங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் எந்த ஒரு வலியையும் எந்த ஒரு சிரமமும் இன்றி உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்து வர முடியுங்க. நம்பர் டூ, முதுகு வலிமையை அதிகப்படுத்துகிறது. இது கால்களை மையமாக கொண்ட பயிற்சியாக இருந்தாலும் உங்கள் உடல் மையப்பகுதி முழுவதும் ஈடுபடுவதால் உங்களுக்கு கூன் முதுகு விழுகுவது தடுக்கப்படுகிறது. உங்களுடைய முதுகு பகுதி நேராகவும் உடல் தோற்றத்தில் ஒரு அழகான ஸ்ட்ரக்சரையும் உருவாக்க உதவி செய்கிறது. நீங்கள் உங்கள் வேலையின் காரணமாக ஏற்படும் முதுகு வலியை தடுத்து முதுகெலும்பு நன்றாக செயல்பட வைக்கிறதுங்க இந்த ஒரு எளிய பயிற்சி. இதை நீங்கள் டெய்லி செஞ்சு தான் பாருங்களேன்.
நம்பர் த்ரீ, தசை பலம் அதிகரிக்கிறது. வால் சிட்ஸ் உங்களுடைய தொடை, முழங்கால் அண்டு பின்புற தசைகளை தக்க வைக்கவும் வலிமையாக்கவும் உதவுகிறது. இதை தொடர்ந்து நீங்கள் செய்து வருவதால் தோள்பட்டை, தொடைப்பகுதி, கால்களின் பின்பகுதி வலிமையடைந்து தசை பலவீனத்தை தடுக்கவும் செய்கிறது. Number four, weight loss. ஒரு நிமிட இந்த வால் சிட்ஸ் உங்களுடைய உடல் கலோரிகளை எரிக்க உதவுகிறது. இதை தொடர்ந்து செய்து வருவதால் உங்கள் உடலில் மெட்டபாலிசம் வேகமாக நடைபெற்று உடல் எடையை எளிமையாக குறைக்க முடியும். Number five, strong mindset. Wall sits என்பது ஒரு மென்டல் டெஸ்டிங் பயிற்சியாகும். இதை செய்து வருவதால் எந்த வேலையையும் நீங்கள் தள்ளி போடாமல் கான்ஃபிடென்ட்டாக செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த பயிற்சியின் போது மனதை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக முக்கியமானது. இதனால் உங்களுடைய மன உறுதியை வளர்க்கவும் அதிகப்படுத்தவும் முடியும். ஆரம்பத்தில் முப்பது வினாடிகள் தொடங்கி நாளடைவில் ரெண்டு நிமிடமாக செய்ய ஆரம்பியுங்கள். நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியம் என்பது ஒரு பெரிய செல்வம்ங்க. அதை பாதுகாக்க சில நிமிடங்கள் போதும். நீங்களும் ஒரு சிம்பிளான உடற்பயிற்சி மூலம் உங்கள் உடலை மாற்றணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதற்கு இந்த வால் சிட்ஸ் பயிற்சி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.